ராசாத்திகளா ரெண்டு ராசாத்திகளா நல்லா தூங்குறாளுங்க. என்ன பாலை குடிச்சிட்டு நல்லா சீம்பாவை குடிச்சிட்டு தூக்கம். ஆனால் ரெண்டு பேரும் அந்த அப்படியே சீம்பாலுக்கு அதுக்கும் கழியிறாளுங்க. நீ என்ன, இவ தான் மூத்தவங்க, இவ தான் மூத்தவங்க, இவ இளையவ தாயை போல இருக்காளா, அப்படியே நம்ம டைனோசரை போல். இவ கொஞ்சம் நம்ம வித்தியாசமான புளியம்பூருக்கு. இது பார்த்துருப்பீங்க எல்லா நேரத்துலையும், எட்டையாபுரம் சந்தையிலே பார்த்துருப்பீங்க. இது ஒரு மணி நேரம் ஆனால் நல்லாயிருக்கும். இது நல்லா சூப்பர் நேரங்க. மண்டை யானையும் பார் ரெண்டு பேரும். அத்தே கொம்பு என்னைக்கு வளர போது கொம்பு ரெண்டு பேர்த்து கொம்பு வித்தியாசமாக. உன் தாயை போல தான் உனக்கு மாதிரி டைனோசர்ஸு உன்ன மாதிரி கொம்பு வரணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அடிட்டு ஊசியாக வந்தால் இதாக இருக்கும். என்ன வரையா நீங்களாம் நீங்களாம் இந்த மேட்சுக்கு வர பல நாட்கள் ஆகும் நான் பாலை குடிக்க. சரி ஓகே, நம்மளும் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நம்ம பைபிளில் மாப்பிள்ளைங்க காலை கட்டி போட்டாச்சு. அது ஒரு சின்ன மாப்பிள்ளை இருக்கார், நம்ம மூலி பையன், அவனை கட்டி போட்டாச்சு. இதெல்லாம் திருந்த மாட்டாங்க, விரட்டுறாங்க. இன்றைக்கி ஊமுச்சே நீ மாட்டினடி ஊமுச்சே, நீ உன்னை கொன்றுவாளுங்க. ரெண்டு பேரும் அப்படியே நீ மேய விட மாட்டாங்க. எத்தனை பேர் இருக்கிறதெல்லாம் விரட்ட போகிறாங்களோ தெரில. நம்ம எட்டையாபுரம் அந்த சின்ன குட்டி இருக்குல்ல, சின்ன குதிரை, இவ நேற்று தான் ஆட்டுக்கு பருவத்துக்கு விழுந்துட்டா. கரெக்டாக இதோட ஒம்பது மாதம். இவ ஆறு மாதத்தில் பருவம் வந்தால் இவ ஒம்பது மாதம். எனக்கு தெரிஞ்சு இதான் சரியான மாதம். இது கொஞ்சம் முன்னாடியே வந்துருச்சு. ஏன்னா இது கொஞ்சம் ஒன்றுமே வளர வளர்ச்சி கம்மியாயிரும். ஆனால் இது வந்து தாயை போல் நம்ம டைனோசர் மாதிரி இருப்பாள். வெரி டைனோசர்ஸ் இந்த வருது பார்த்தியா, டைனோசரஸு. அனைவருக்கும் காலை வணக்கம். என்னோட பேர் வைரம். எல்லாருக்கும் எப்படி இருக்குது நண்பர்களே? ரொம்ப நாள் ஆச்சு என்னை பார்த்துருப்பீங்க. நேற்று நம்ம டைனோசர் வீடியோ சின்ன வீடியோ. நம்ம வழக்கம் போல் இன்றைக்கி பெரிய வீடியோக்கு வந்தாச்சு. கிளம்பிட்டாங்க வச்சா இன்றைக்கி நடுத்தரு நண்டு தான் பயவுள்ள தலைமை அமைச்சர் பதவி இருக்குது. அதுக்கு ஏட்டி முட்டி எழுத்து போதுங்க. நம்ம நிறைய சொன்னேன் ஒரு தெனா ஒட்டியும் ஸ்கைப்பாலையும் பள்ளமேட்டெலாம் எடுத்து போகுது. இது குட்டியமாக கரெக்டாக கூட்டு போவா. இப்போ உசுறு எடுக்கிறா. பள்ளமேட்டெலாம் கூட்டு போகிறோம். நிறைய சனையில் பள்ளமேட்டெலாம் ஏற்றக்கூடாது. நான் எப்பயுமே நிறைய சனையில் ஸ்கைப்பால் மட்டும் வீட்டில் நிப்பாட்டிடுவேன். இன்றைக்கி இப்போ நிப்பாட்ட முடியாத சூழ்நிலை காரணம் வீட்டில் எதுவும் புல் இல்லை, தோட்டத்தில் எதுவுமே இல்லை, கம்மா தான் பச்சை புல். சரி வாங்க நம்ம கடை கடை ஆரம்பிப்போமா? நான் பார்த்துட்டியா? நீங்கள் யார்? நீங்கள் எங்கிட்ட இருந்து வந்தீங்க? ஒரு சீனி ஆட்டுக்கடை கிராஸு, அது போக அந்த கரும்பூர் கடை, இவங்க கூட சண்டை போட போகிற நேருக்கு நேராக. அது அது போக இன்னொரு வாண்டு வருது. இங்கே என்ன ஆடு வரட்டுங்களா? அங்கே ஏற்கனவே நிறையா பேர் இருக்காங்க. மூ நம்ம கபாலி கபாலி ஏகப்பட்டு இருக்காங்க. அதெல்லாம் பஞ்சத்தில் இல்லை, மாப்பிள்ளை பஞ்சம் இல்லாமல் தான் இருக்காங்க. ஓடுங்க போய் மேய்ங்க, ஓடு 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 ஓடுங்க. நீங்கள் ஓடுறா, நீ போடா, நீ ஓடுங்க, போய் மேய போங்க, ஓடு ஓடு. ஐ ஓடுங்க, நாங்கள் ரொம்ப தூரம் போகிறோம், ஓடு விட்டுட்டு போயிடுவோம். ஓடு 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 ஓடு, நீ ஓடு. புடி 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 புடி. ஏய் ஆத்தாடி ஆத்தா, என்னங்க வெயில் எந்த போடு போட்டுக்கிருக்கு? ஆத்தாடி ஆத்தா, ஒரு வாரமாக வெயில் அடிக்காததுக்கு சேர்த்து வச்சு அடிக்குதுங்க. வேர்த்து உருவது போச்சு. நம்ம என்னங்க அரைக்கமாய கூட வரல. இன்னும் தா கொஞ்ச நேரமாவது ஒரு நல்ல எப்படி சொல்ல முள்ளு இருக்க இடத்துல போட்டலான்னு பார்க்குறேன். இந்த பக்கம் வெட்ட வழி எங்கிட்டலாம் நிற்க மாட்டாங்க, அந்த பக்கம் போயிடுவான். அங்கிட்ட முள்ளுக்குள்ளேயே நின்று மேயிட்டு இப்போதைக்கு மேய்ஞ்சாலும் ஒன்றும் மேயாட்டி எனக்கு தெரிஞ்சால் நல்லதாங்க.
ஏன்னா புல் இருக்குது, அங்கனே நல்லதுக்குள்ளேயே மேய்ஞ்சாலும் போதும். மோசமாக வெயில் அடிச்சுக்கிருக்கு. பங்குனி மாற்ற வெயில் எனக்கா பல்லா கட்டி அடிச்சுக்கிருக்குங்க. அந்த போடு பொழந்துக்கு இருக்குது. கைஃபாலே நீலாம் எதுவும் மேய வேணாம், ரெஸ்ட் எடுத்தாலே போதும். நீயும் மிஸ்டர் வெட்டும் பாரு. தண்ணியாக தண்ணியாக குடிச்சிட்டா. தண்ணியாக குடிச்சா நான் தண்ணியை குடிச்சாதாங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓட மாட்டா. தண்ணியை குடிக்கலாட்டி என்ன ஓட விட்டுருவா. ஒரு நண்பர் வேறு கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, எப்படி வீடியோ ஷூட் பண்ணுறீங்கட்டு. நான் ஃபோன் தான் நண்பா, ஸ்மார்ட் ஃபோன் தான், கேமராலாம் கிடையாது. ஒன்லி ஃபோன்லேயே வச்சு ஷூட் பண்ணி கைன் மாஸ்டரில் எடிட்டிங் பண்ணி வழக்கம் போல் அதை அப்லோட் பண்ணி அப்லோட் பண்ணுறதாங்க இருக்கிறது. இப்போ வீடியோ எடுத்துடலாம், எடிட்டிங் கூட எப்படியோ பண்ணிடலாம். ஆனால் வீடியோ அப்லோட் பண்ணுறது இருக்குல்ல, அதாங்க பெரிய தலைவலி இருக்கிற வில்லேஜில். சிட்டிக்குள்ளே கூட அப்பப்போ டவர் அடிக்கும். வில்லேஜில் மரத்தில் ஏறணும் போல் அப்படி இருக்கும். ஆனால் காலகாலத்தில் ஒரு காலத்தில் மரத்தில் ஏறி வச்சுட்டு திரும்பி போனேன். அந்த காலத்தில் இருக்க மாதிரி இருந்துச்சு. இப்போ ஃபைவ் ஜி வந்தாலும் ஃபைவ் ஜி டவர் அடிக்க மாட்டேங்குது. என்கிட்ட ஃபைவ் ஜி ஃபோன் இருக்குது, ஆனால் ஃபைவ் ஜி டவர் அடிக்க மாட்டேங்குது. என்ன செய்ய, கள்ள கண்ட நாயகன காய நாணய கண்டா கள்ள கண்ணன் பிறை. ஆனால் ஒரு வழியாக எப்படியோ அதுக்கு ஒரு ட்ரிக்கு கண்டுபிடிச்சேன். ட்ரிக்கு கண்டுபிடிச்சி இப்போ கொஞ்சம் ஸ்பீடு முடிஞ்ச அளவுக்கு ஒரு four G five G speed நார்மலாக இருக்கும் வந்துடும். ஃபோர் ஜி தான், ஆனால் ஃபைவ் ஜி ஸ்பீடாக இருக்கும். அது ஒரு சின்ன ட்ரிக்கு. அதை சொன்னேன்டா அப்படித்தான் நம்மளை வாய்க்கா தகராறு போகும். அது போக இன்னொரு நண்பர் வேறு ஸ்கைஃபால் சூப்பர்ன்ட்டாரு. நம்ம ஸ்கைஃபாலை கண்ணு வச்சிடாதீங்க நண்பரா, அப்புறம் கோச்சிக்கிருவா தற்கா அவர் ஸ்கைஃபால் கோச்சிக்கிருவா. வாங்க இன்றைக்கி வயக்காடு போவோமா இல்லை வேறு எங்கிட்டு போவோமா? எந்த பிளானும் இல்லாமல் தான் நானும் வந்திருக்கேன். வாங்க ஒரு குத்து மதிப்பாக போவோம். எங்கிட்ட அவங்க முடிவு பண்ணுறேன் அங்கிட்டே போயிடுவோம். நம்ம கச்சா வேறு பாலை நிப்பாட்டிட்டாங்க ரெண்டு பிள்ளைக்கும். ரெண்டரை மாதம் தான் ஆகுது. இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் கொடுத்தாலே போதும் பால். அதுக்குள்ளே கரெக்டாக நிப்பாட்டிவிட்டா இப்போ கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு நாளும் கொஞ்சம் இதாத்த மண்டை வீங்கி போச்சு. இந்த வர ஒரு நடுவில் வரல அப்படியே பால் பாட்டு மண்டை வீங்கி போச்சு. அப்படியே அதை விட கத்திரியா அந்த இவங்க அண்ணன் அது ரொம்ப மோசமாக கத்திரியா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம டைனோசர் ஓட்டத்தை மட்டும் பாருங்கள் எப்படி ஓடுவா. சும்மா அப்படியே உசேன் போல்ட்டோட அக்கா மகனக்கா ஓடுவா. இங்கே வர்ற என்னாச்சே? ஆ நீங்கள் என்ன வயக்காடு போகாமல் எப்படி வயக்காடு போனால் அப்படி போகலாம். ஆனால் எங்கிட்டு போகல, நீங்கள் எங்கிட்டு போகிறாங்க. எங்கிட்ட போனால் ரைட்டு. பார்த்தீங்களா எவ்வளோ வேகத்தில் போகிற வச்சா டைனோசரஸு டைனோசரஸு நிரூபிக்குது பார்த்தியா. ரெண்டே வீட்டில் இருக்கிற தாவி போயிருக்கு. நல்லா வர வர மானு கணக்காக வேகமாக ஓடுது. அப்புறம் ஒன்று சொல்லாமல் விட்டுவிட்டேன். என்னென்னா நம்ம கருவச்சி மக, அதுக்கப்புறம் தென்னாவட்டோட மக, மூத்த மக அந்த வெள்ளையார் பல்லாவை, அது போக நம்ம ஸ்கைஃபாலோட ரெண்டு மக, மொத்தம் நாலு பேர்த்தையும் வீட்டில் ஓட்டாச்சு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இன்னும் அஞ்சு மாதம் அஞ்சரை மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே பருவத்துக்கு வந்து வாலாட்டிக்கிருக்காளுங்க. அதனால் வீட்டில் போட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் வயசாகணுங்க. நம்ம கேட்டால் வாயவில்லை விரட்டிக்கிட்டே. ஆனால் எதுவுமே என்ன வலிக்கல. மூலி தான் மொதல் ஆரம்பிச்சு வச்சு என் பயவுள்ள மூலி பையன் இருக்கானே, என் காலை கட்டி போட்டு அதனால தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். ஒரு அஞ்சு பேர் நாலு பேர் வீட்டில் இருக்காளுங்க. ஒரு மூணு நாள் பருவம் மரம் வரைக்கும் அப்புறம் ஆட்டுக்கு பத்திர வண்டி தான். ஏன்னா இப்பயே விழுந்துச்சுன்னா ரொம்ப மோசமாக இருந்த குட்டியம்மா இங்கே இருக்கா குட்டியம்மா. அது போக இந்த வட்டச்சீலை வரைக்கும் பாருங்க, அவ்வளோ எலும்பாயிட்டாங்க. இந்த பச்சையில் எலும்பாக இருக்கிற ஆடெல்லாம் எனக்கே ஒன்றும் புரியல, எப்படி எலும்பாயிருச்சு. வெறும் பாலை கொடுக்குதா அப்படியே ஒடுங்கி போச்சு. இப்போ தான் ரொம்ப முடியுதா அப்படி இருந்தாலும் நம்ம நம்ம எங்கே இருக்கா குட்டியம்மா இந்த இருக்கலாம். இப்போ ஒரு மாதிரி ஒடுங்கிட்டே இருந்தா இந்த புறால கருப்பா புறால அவத்த மராப்பு அவள் கொஞ்சம் சரியாயிட்டாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அந்த பச்சை திங்கோடனே கொஞ்சம் நல்லா அந்த எலும்பு எலும்பு இல்லை. இப்போ தான் இன்னும் பாலை கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அப்படியே பாலை கொடுக்கால கொடுக்க ரொம்ப அப்படியே குட்டி ஓடிக்கிட்டேன். அதனால தான் ஒரு ஆறு மாதம் மேலே ஆச்சுன்னா குட்டி பருவம் விழுந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஆறு மாதத்துக்கு முன்னாடி விழுந்துச்சுன்னு எந்த ஒரு குட்டியும் அதிகமாக குட்டி நல்லா வளர்ப்பு இருக்காது, கரை குட்டியாக போட்டுரும். அது என்னன்னு தெரியல, குட்டியம்மா எப்படியோ வளர்த்துட்டா அவ்வளோ மாதிரி எல்லா குட்டியும் அமையாது, அது நிச்சயம் கிடையாது. ஏன்னா இது ஆறு அஞ்சு ஆறு மாதம் மேலே போகணுங்க, அப்போ தான் குட்டி சூப்பராக இருக்குங்க. பிறக்கிறது நல்லாயிருக்கும், தாயாடு நல்லாயிருக்கும். நீங்கள் குட்டியை விற்கிற மாதிரி தெரில, ஆனால் எப்படி சர்வே பண்ணுறீங்க அதை பற்றி சொல்லுங்கன்னு ஒரு நண்பர் புத்திசாலித்தனமாக கேள்வி கேட்டிருந்தாரு. ஆமாம் நண்பா, நான் பொட்டை குட்டியில் வச்சுருக்கேன், கடா குட்டியாக மட்டும்தான் மாற்றிருக்கேன். ஏன்னா பத்து தாயாடு வச்சுருந்தவங்க குட்டியை மாற்றுவாங்க, அது உண்மை தான். பொட்டை குட்டி கடா குட்டிலாம் மாற்றுவாங்க. நான் இது வரைக்கும் இன்னும் மாற்றலை. இப்போ ஒரு உருவ குட்டியோட மீதி கடா குட்டியை மட்டும் தான் நான் கழிச்சிக்கிருக்கேன். எப்படி சர்வே பண்ணுறேன்னா, நமக்கு ஆட்டு சாணி ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நான். ஆட்டு சாணி ஏதோ மாதம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட போகும். அதை வச்சு கொஞ்ச நாள் அந்த சின்ன சின்னதாக தான் போகும், பெருசாலாம் போகாது. மற்றபடி பெருசெல்லாம் ரேஸ் அரிசி தாங்க, அரிசிக்கெல்லாம் ரேஸ் அரிசி அதெல்லாம் அது. அப்புறம் வேறு என்ன இருக்குன்னா ஃபோன் ரீசார்ஜ் எல்லாமே அந்த ஆட்டு சாணியில் சேர்ந்துக்கிறோம். மற்றபடி கிடா குட்டி பிறந்தா தான் நம்ம கொஞ்சம் இன்கம்மு, அது வரைக்கும் நோ கம்மு. அதனால் இருக்கிறது இப்போதைக்கு புருவக்குட்டி தான். ஓகேவா? ரெட்டை சொல்லி சென்னையான்னு கேட்டீங்க. என்ன சென்னையில் நண்பா, இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் வ கொஞ்சம் வளரணும் நண்பா. வளர்ந்தால் தான் அதெல்லாம் குட்டிக்கு கொஞ்சம் தாயா ஒரு ஆடு மாதிரியே தெரியும். இப்பயே சென்னைக்கு விழுந்தா குட்டி ரொம்ப மெலிஞ்சிரும், கஷ்டப்பட்டு தேத்துறது ரொம்ப கஷ்டம் மழை காலத்தில். அம்மா குட்டியம்மாவோட புள்ள மொழி குட்டி என்றைக்கு மேய்ச்சலுக்கு வரும்னு கேட்டிருந்தாங்க. அது இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் நண்பா. ஏன்னா கொஞ்சம் ஆடி வரதுக்கு முன்னாடியே பத்திருவேன். ஒரு ரெண்டரை மாதம் ஆகட்டும்னு பார்க்குறேன். ஏன்னா வந்துச்சுன்னா அந்த வெயில் வேறு அடிக்குது. இத்தனை நாள் நல்லா கிளைமேட் சார விழுந்துச்சு, இப்போ வெயில் அப்படியே ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. அப்புறம் பயவெல்லாம் இது வரைக்கும் பாலில் தேத்தி மெலிஞ்சிருவா வேறு. அதனால் வீட்டில் போட்டிருக்கேன். இது வைக்காடு ஏற மாட்டேன், ஏன்னா காலங்காலத்தில் ஏற மாட்டேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ போய் திரும்பிடுவாங்க. ஏன்னா காலங்காலத்தில் இந்த நல்லா கோரப்புள்ள திண்டா பல்லு கூசு அவங்களுக்கு. அதனால தான் காஞ்ச புல் அப்பப்போ லைட்டாக கடிக்க வைப்பேன், நண்டுக்கால் புல்லை கடிக்க வைப்பேன். இது பல்லு கூசுங்க, ஓ ரொம்ப கடிச்சிக்கிட்டே இருந்தா சாயந்தரம் தான் நல்லா கடிப்பாங்க, அப்போ டேஸ்ட்டு. இப்போ அதோட கடிக்க மாட்டாங்க யாரும், அவங்களே திரும்பிடுவாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. தெனாவட்டு தின்றால இது நல்லா முத்தி போச்சு இந்த பக்கம். ஆனால் நம்ம ஓட பக்கம் அது இன்னும் கொஞ்சம் முத்தலை, ஒன்று ஒன்று முத்தி இருக்குது. இந்த மாதிரினா நல்லா இருந்தால் தின்றாளுங்க. சாயந்தரம் நேற்று சாயந்தரம் விட்டேங்க. எத்தனை நான் அஞ்சு மணி வரைக்கும் காஞ்ச புல்லாக திங்க விட்டேன். அஞ்சு மணிக்கு அப்புறம் ஓட பக்கம் போய் விட்டேன். ஒரு ரவுண்டு அடித்தாலுங்க பார்த்துக்க நல்லா. அந்த டயத்தில் பசியில் பச்சை பசைன்னு பார்த்தோன்னே ஒரு எப்படி சொல்ல ஒரு ஆறு மணி வரைக்கும் அங்கேயே ஆறரை வரைக்கும் நின்றுட்டு பொறுமை இருட்டுக்குள்ளே வந்தேங்க. லேட்டாக ஏழு மணி ஆயிடுச்சு விட்டு வர கரெக்டாக ஆறு ஐம்பது. ஏன்னா அந்த ஒன்று ஒன்று முத்துன குளத்தை தின்றாங்க இந்த கொடியவே. இளங்கொடியா இளங்கொடியா ரொம்ப தழுக்க போட்டத்தில் கடிச்சாங்கன்ட்டு நடு அதுக்கு ரெண்டுக்கு நடுவில் இருக்கிறத சத்தியமாக தின்ன மாட்டாங்க. உச்சி வெயிலில் மேய வேணாண்டா, வாங்கடா போங்கடா மைக்கிலே. நண்பன் மைக்கிளுக்கு ஆள் ஒன்றியான், வாடா போய் நடலில் போய் என்னென்னு பார்ப்போம். நல்லா வெயில் அடிச்சுக்கிருக்கு, போய் ரெஸ்ட்டு கொடுத்தா தான் பையனுக்கு நல்லது. அப்போ தான் தூங்குவாங்க. நேற்று நல்லா தூங்குனாங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க. கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கு தூங்க விட்டேன். ரெண்டு மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டாங்க வெயில் அடித்த வெயிலுக்கு. ரெண்டு மணிக்கு மேலே தான் நல்லா அப்புறம் அவங்களாம் எழுந்திரிச்சு மேயாங்க. அதுக்கப்புறம் தான் அஞ்சு மணிக்கு நல்லா பச்சை புல் காட்டினேன். அது வரைக்கும் காய்ச்ச புல்லாக மேய்ஞ்சாங்க. பாரு இவன் கூட விரட்டி கச்சா மகன் கூட விரட்டிக்கிருக்காங்க. பாரு சட்டையா பாரு, இன்னும் நீ முளைச்சி மூணு இடம் வரல, அதுக்குள்ளே எந்தெந்த விரட்ட விரட்டிக்கிட்டே இருந்தா இவன் கூட பரவாயில்ல, காய் அடிச்சாச்சு. இன்னொருத்தர் இருக்கானே இந்த அந்த ஊமிச்சி மகன், இவனும் நல்லா விரட்டுறாங்க. ஆனால் இவனை என்ன காய் அடிக்கலை. எல்லா பேரும் வெயிலில் சுணங்கிட்டாங்க. நீங்கள் நல்ல வெயில் போய் ரெஸ்ட் எடுப்போம், ஓடியா வா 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 வா. இந்த இடம் தாங்க நல்லா பசங்களுக்கு நல்லா கொஞ்சம் அகலமாகவும் குளு குளு குளுன்னு இருக்கும். நல்லா ஒவ்வொருத்தனுக்கும் தள்ளி தள்ளி படுப்பீங்க. நல்லா இயற்கையான காற்று வருதுங்க. அப்படியே காற்று அடித்தா பையில ஒரு தூக்கம் போட்டால் தூங்கிடுவாங்க. ஆனால் சம்பவம் பண்ணி விட்டுருவாங்க. எங்கிட்டாவது ஓடி வெள்ளாம் காட்டில் பூந்து கட்டுவாங்க. ஏன்னா எல்லோரும் வந்துட்டாங்களா, பாதி பேர் வரணுமா? காதை கடிக்கிறேன், காதை கடிக்கிறான். யார் கண்ணு போய் மகளா? ஏய் நீங்களாம் வெஜ்ஜு தானே, ஒன்லி வெஜிடபிளாக சாப்பிடாங்க, நான்வெஜ்ஜில் சாப்பிட மாட்டாங்க. காதை பிடிச்சி கடிக்கிறான். மனுஷங்கறியெல்லாம் இப்போ சாப்பிட்றாங்களா? ஏய் இது காதை பிடிச்சி கடிக்கிற, ஏன் என்ன உனக்கு பிரச்சனை? காதை பிடிச்சி சாப்பாடு கா வேகமாக வந்து கடிச்சு கடிச்சு கடிச்சிக்கிருக்காங்க, ரத்தம் வர போகுதுங்க. நான் கடி கடிக்கிறா, நீ வெஜிடபிள் தான் ஒன்லி சாப்பிடணும். காதை கடிக்கிறா, அந்த கடி கடிக்கிறாளே. ரெட்டை சொல்லி ஒரு வாரத்தில் இப்படி சும்மா இருக்க மாட்டான் அவன் வருவா. இந்த செந்திட்டியை கடிச்சா நான் டக்குன்னு கால் இருக்குல்ல, காலை பிடிப்பா, இல்லாட்டி காதுக்கு பக்கம் உட்காந்து நான் கருக்குன்னு காதை பிடிச்சி கடிச்சு விடுவா. அது மாதிரி தான் வேறு கண்ணு மை மக, அதான் இந்த கடி கடிக்கிறா. ஆ இந்த கடி கடிக்கிறாடே, அதை விட்டா கடிக்கிறாடி தான் அப்படி தோலெல்லாம் மிச்சம் எடுத்துருவா. நல்ல வேலை, எனக்கு கொஞ்சம் வேலை மிச்சம். எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கலாம் நான் முடிவு பண்ணேன். பயப்புள்ள ஒரு மயில் மேலே இருந்துச்சு, அது பறந்துச்சு. பறத்தோன்னே எல்லாம் ஒன்று போய் ஒன்றா சேர்த்துட்டாங்க உள்ள. என்னடா உசிரே போயிடும், உசிறு மேலே போட்டு ஆசை உயிரை கொடுத்து ஓடுறீங்களாடா, முதல்ல ஓடுறாங்க, நீ என்கிட்ட இருந்து வர்றீங்க. அப்படி அங்கிட்டு ஆளாள் ஒரு பக்கம் நல்லா மேய்ச்சிக்கிறாங்க. அது பயவுல என்ன ஆச்சுன்னு தெரில, தூங்கி இருக்கும் போல், விசுக்கு எந்திரிச்சிரும் போல், படபடன்னு பறந்து போயிடுச்சு, உயிர் ஓடிட்டாங்க. வாங்க சரி வாங்க, நான் எடுத்து போய் மேய்ப்போம். என்னடா உங்கள் அக்கா எங்கேயும் போக மாட்டாடா, பரவாயில்ல. உம்மிச்சி மகன் என்கிட்ட நல்லா கிட்ட அந்த நெத்து இது நாட்டுக்கரில் எல்லாம் திண்டு பழகிட்டா. இப்படி கொடுத்தாங்க ஒரு ஒரு குட்டியை பா அப்படியே விட்டோன்னே வள பழக்கம் வச்சுக்கிறணும். இல்லாட்டினா உங்கள் அம்மா மாதிரியே வெள்ளி குட்டியாக போயிடுவாங்க. அம்மா இன்னும் கிட்ட இன்னும் கடைசி வரைக்கும் கிட்டே வர மாட்டாங்க. ஒரு என்ன தெரியல, செம்பிளியாடு கூட்டத்துலேருந்து இன்னும் மாறாமல் இருக்கா. மூ நம்ம மூலி பையன் கூட மாற்றிட்டான், இப்போ மாறாமல் இருக்கா. இவ பரவாயில்ல, மகன் நல்லா தான் இருக்கா. தின்னுக்கா ஒன்று கூட தின்னு நல்லா சத்து வரும்னா வளர்ந்துருவா கொஞ்சம் கொஞ்சமாக. ம் இறங்க முடியாது கைப்பாலே, இப்படி வந்து இறங்க வா, ஓடியா வா. நல்லா குளு குளுன்னு தண்ணி, கிணக்க நல்லா அந்த கிணத்து தண்ணி இதான் கொஞ்சம் குளு குளுண்டு. அந்த பக்கம் ஊர்னி தண்ணி சுடும், இதுனா கிணத்து தண்ணி கொஞ்சம் நல்லா குளு குளுண்டு. குடி குடி, ஹா வா வா, குடியா ஓடியா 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 ஓடியா, தண்ணி தண்ணி குடியா குடிச்சிக்க ஓடியா, இந்தா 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 இந்தா, வா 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 வா. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, மேகமாக இருக்குது ஃபுல்லாமே. நல்லா வெயில் அடிக்குது, காற்று தான் அப்பப்போ விட்டு விட்டு அடிக்குது. இருந்தாலும் மழை கீழே வரும் போல தான் தெரியுது, அதிகமாக கருமேகம் தெரியுது. சாயந்தரம் கொஞ்சம் மழை இறங்குற மாதிரி தெரியும். மழை பெஞ்சாலும் மேயலாம். எனக்கு தெரிஞ்சால் கேரளா அந்த பக்கம் மழை பெய்யுறது நின்றுச்சுன்னா இன்னும் அடுத்து நமக்கு தான் மழை பெய்யும். ஆடிக்கு முன்னாடியே கொஞ்சம் ஆணிலே ஸ்டார்ட் ஆகும். பார்ப்போம், அந்த மட்டும் ஆடி முன்னாடியே ஆணிலே பெய்யுதா அப்படின்னு பார்ப்போம். அழுவுனே எல்லாம் போயிட்டாங்க வயக்காட்டுக்குள்ளே. நல்லா போய் நீ என்னமோ தெரில, அந்த அந்த ஒரு குண்டில் தாங்க மேய்கிறாங்க. மீதி இருக்க இந்த இந்த குண்டில் நிற்க மாட்டேன்றாங்க. இதெல்லாம் முத்தி போச்சு, புழு பூ பூத்துருச்சு. அது ஒன்றில் மட்டும் அழகாக அந்த கொஞ்சம் அடியில் அடியில் இந்த மின்னி குலை வளருது. ஒரு பத்து நிமிஷம் மேய்வாங்க. இந்த அப்புறம் மேகம் போட்டுருச்சா திருப்பி வெயில் அடிக்கும். வெயில் அடிச்சோன்னே குடு குடுன்னு ஓடியாந்து வேப்ப மரத்து வருவாங்க. இல்லாட்டி நேரம் என்னன்ட்டு வந்துடுவாங்க. அவ்வளோதான் மேய்கிறாங்க. முத முன்ன மாதிரி வயக்காட்டில் மேய மாட்டேன்றாங்க. என்னான்னு தெரில. பாருங்க, நல்லா ஓடி பிடிச்சி விளாண்டுக்கு இருக்காங்க. நீ எவனாவது மேய்வாங்களா அவங்க? ஏன்னா புல் முத்தி போச்சு. இவங்களுக்கு மேய் இருக்கமான புல் இனி இல்லை. இதில் வேண்டாம். கெட்ட மாடு மேயலாம், அப்புறம் கட்டு மாடு மேயலாம், அது போக செம்பரி ஆடு மேயலாம். நம்ம பசங்களுக்கு வெள்ளாடுக்கு ஆரம்பத்தில் மேய்த்து நல்லா ஆரம்பத்தில் மேய்ச்சாங்க. பூ பூக்காதமாக இந்த மூணு நாலு குண்டில் அடித்தாங்க. நல்லா மனசார மேய்ச்சாச்சு இந்த வருஷம். அடுத்த வருஷம் பார்த்துக்கிடலாம். நண்டே இந்த வேலையை கட்டி வச்சா நண்டே. இத்தனை நாள் நெல் அந்த பூட்டு இருந்துச்சு கடிக்கலை, இப்போ கரெக்டாக நெல் விளைஞ்சிருச்சு. ஏய் ஏய் கீழே இறங்க தோட்டத்துக்காரன் பார்த்தாங்கன்னா அப்புறம் இனிமேல் மேய்க்கிறதுக்கு இந்த ஏரியா பக்கம் வர முடியாது. இல்லை சேட்டை இல்லையா அவனுக்கு? நம்மளே எப்படி மேய்கிறோம், ஓசியான இடத்துல மேய்கிறோம், கேட்க மாட்டேன்றேன். உனக்கு கொழுப்பு இல்லாட்டி கூட இருந்தாலும் கொழுப்பு ஓடி போச்சு அவளுக்கு. எங்கெங்கே அப்படி போய் நல்லா நெல் வளைஞ்சிருச்சுங்க. எப்படி பங்குனியில் அந்த வெயில் காலத்தில் போட்டாங்களா, மாசி கடைசி நினைக்கிறேன். பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி. ஆ இல்லை இல்லை பங்குனி தான் போட்டாங்க நினைக்கிறேன். சி சித்திரை, வைகாசி, ஆனி மூணு மாதம், மூன்றரை மாதம் பாருங்க. மூன்றரை மாதம் நெல் வளைஞ்சிக்கிருக்கு. ஒரு காலத்தில் ஆறு மாதம் வளையும், மூன்றரை மாதம் இருக்குது. அந்த அளவுக்கு ஹைப்ரிட் ஆகி போச்சு. இனிமேல் ஆடு கூட ஆடு கூட புதுசாக ஒரு புது ஆடு கண்டுபிடிப்பாங்க. எப்படின்னா மூணு மாதத்துல குட்டி போடுற மாதிரி ஆடு. ஓ அந்த சில பேர்லாம் சொல்லுவாங்க, இந்த அச்சப்பு அச்சப்பு மாடு எனக்கு சரியாக தெரியல, சிந்து மாடு நினைக்கிறேன். ஏதோ ஒரு மாடு பன்னியோட டிஎன்ஏலேருந்து எடுத்து உருவாக்கப்பட்டதான் சிந்து மாடுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு சரியாக தெரில. சிந்துவா ஹச்சப்பா எனக்கு எதுவும் சரியாக தெரில. ஆனால் ஏதோ சொன்னாங்க, பன்னியோடலேருந்து ஒரு அதுலேருந்து டிஎன்ஏலேருந்து எடுத்து அப்படியே அப்படியே அந்த மாடு உருவாக்கப்பட்டது. அதனால தான் அந்த மாடு ஒன்லி பாலுக்காக மட்டும் நல்லா வெயிட்டாகவும் அகலமாகவும் இருக்கும். ஏய் பேசிக்கிற கேப்பெல்லாம் இங்கிட்டு பண்ணிட்டா. ஏய் ஏய் ஆத்தை ஏய் ஆத்தை, இனிமேல் இந்த ஏரியா பக்கம் வரக்கூடாது. நல்லா நெல் வளைஞ்சிருச்சு, அறுக்கிற வரைக்கும் இங்கிட்டு உஷாராக இருக்கணும். இன்னே நல்லா நெல்லை கொடுத்தா நல்லா திம்ப உனக்கு நல்லா ஏற்ற பால் நல்லா இருக்குது. நெல் கொஞ்சம் பாலாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் காஞ்சிச்சுன்னா இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் அழகாக மாறிடுங்க. எல்லாம் காஞ்சி அறுவடைக்கு தயாராகிரும். அது வரைக்கும் உங்கள் மேலே உஷாராக இருக்கணும். இருந்தால் ரெடியாக இருக்க அவர் நல்லா நெல் திண்டு பழகிட்டா நடுத்து நல்லா பழு நடுத்தர நண்டு கூட சேர்ந்து அவ்வளோதான். பல்லு கூச ஆரம்பிச்சிச்சு பாய் வெள்ளைக்கு. இனிமேல் அதுதான் நிற்க முடியாதா, கோரப்புல கடிக்காது. ஏன்னா பல்லு கூசுங்க, ரொம்பவே கூச கடி கடிக்க முத்துன புல். நான் அடுத்து என்ன நேராக ஓட பக்கம் போக போகிறோம். இன்னும் போக அரை மணி நேரம் ஆயிருங்க. இதான் கள்ளிச்செடி நினைக்கிறேன். கள்ளிச்செடியை நான் கோட்டானான்னு தெரில. கள்ளிச்செடி மாதிரி தான் தெரிகிறது. இன்னும் பச்சையாக தாங்க இருக்குது. வெயில் காலத்துலேயும் பச்சையாக இருக்குது, இந்த காலத்துலேயும் பச்சையாக இருக்குங்க. பார்த்தியா நல்லா பசுமையில் ப அது மேய்ச்சல்லா காலத்தில் வெயில் காலத்தில் நல்லா திண்டாங்கப்பா. ஓட்ட ஓட்ட தான் இந்த பக்கம் தாங்க அந்த ஏரியா இருக்கும். என்ன இந்த பக்கம் திண்டாலே ஆடு கழுத்து ஒரு மாதிரி வளைச்சிக்கிறது என்னன்னே தெரில. முள் வேறு சுரிக்கிறதோ என்னன்னு தெரிலங்க. ரெண்டு தடவை அப்படித்தான் நம்ம ஆடுகளுக்கு ஆச்சு. அதுலேருந்து இந்த ஏரியா தான் அந்த முள்ளை தாண்டி அங்கிட்டு போக மாட்டேன். இப்போ பச்சை காலத்தால அந்த பக்கம் போக மாட்டாங்க. எனக்கிட்ட நல்லா பச்சை கிடக்கு, அதனால் அந்த பக்கம் ஏரியா பக்கம் போகவே மாட்டாங்க.
பாருங்க, காலையில் விரட்ட ஆரம்பிச்சுவேன், அவனும் மேயில உம்மிச்சி மேய விடலைங்க. அத்தே இன்னைக்கு ஃபுல்லாக வீட்டுக்கு போகிற வரைக்கும் இன்னைக்கு மேய விட மாட்டாங்க. கேட்டால் நான் ப பருவம் தான் இருந்தாலும் வருவேன் மூலி, நானும் ஆம்பளை தான்டா, நானும் வர்றேன்டா. பின்னாடியே இவனுக்கு காலில் கட்டி அவனை அவுத்து விட்டேன், அவனையும் அவுத்து விட்டேன். நான் அப்புறம் வீட்டுக்கு போகும்போது கூட கட்டிக்கிறேன். வீட்டுக்கு போகும்போது ரோட்டில் பைக் எதுவும் போது பார்க்க மாட்டாங்க, இவனும் அவனும் சரி அப்புறம் சரு சருன்னு போகிறாங்க. அதுக்கு தான் காலை கட்டிட்டு வரும்போது காலை கட்டுவேன், போகும்போது கொஞ்சம் காலை கட்டிக்கிறது. இப்போ மயிரும்போது ஃப்ரீயாக விட்டுக்கிடுவேன். உமிச்சை விரட்டானா நீங்கள் எங்கே மேய விட போறியா? இல்லை நின்றா யாவது மேய விடுற. காலையிலேருந்து பகருக்கு ஒரு மேயவும் இல்லை, எம்புட்டு பச்சைக்குள்ளே விட்டாலும் மேயறது இல்லைங்க. வாரு இப்படியே நடந்துக்கிட்டே இருந்தா என்ன? ஆஹா வாரு வாரு சேட்டையை பார்த்தியா? ஆஹா திருந்த மாட்டேன். வாரு அவ்வளோ பாரு அவ்வளோ பாரு. ஆத்தே ஓடியாம்பா பா வாங்க போகலாம். ஓடியா ஓடியா டைம் ஆச்சு. இவ்வளோதான், இதோட டைம் இங்கே முடியுது. நம்ம இன்னும் போக வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. காலையிலேருந்து இது வரைக்கும் மேய்ச்சலுக்கு மேய்ச்சலே கிடையாதுங்க. இனிமேல் தான் நம்ம மேய போகிறோம். அதுவும் இந்த ஓடையில் தான் வந்திருக்கோம். அதுக்கு தான் அந்த பச்சையை இன்ன வரை நான் கரெக்டாக நாலு மணி டு ஆறு மணி வரைக்கும் சும்மா ரெண்டு மணி நேரம் பச்சையை புகுந்து விளாடுவாங்க. ஏன்னா இன்ன வரைக்கும் காஞ்சப்பெல்லாம் கடிச்சதுக்கு இந்த பச்சை இது வரைக்கும் இருக்குது. நம்ம இங்கிட்டு தான் போக போகிறோம். நம்ம இப்போதைக்கு தூரமாக போய் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வந்துடுவோம். தண்ணி எல்லாமே அந்த இடத்துல இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சும்மா புகுந்து விளையா இப்போ இறங்காயிரும், மொத்து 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 இறங்காயிரம் கரெக்டாயிரு. டைனோசர் தான் முதலாக இருக்காங்க. முதல்ல குட்டியமாக நண்டு தான் முதல்ல இருப்போம். இப்போ டைனோசர் தான் மொத்தம் வந்துருச்சு. நல்லா கடிக்கக்கூடிய ஸ்டேஜ் கீழெல்லாம் நல்லா பச்சை பச்சைன்னு வந்துருச்சு. அதனால் ஒரு அவர் நண்டு போயிட்டு அவர் ஓட்டி நண்டு தான் மொதல் ஊர்றா. அப்படியே அப்படியே இறக்கலையா நிற்க அந்த போயிட்டாயிரு போயிட்டாயிரு. கரெக்டாக பச்சையா நல்லா கரெக்டாக சரியான பச்சை இருக்க இடத்துக்கு போயிட்டாங்க. இதை விட இன்னொரு பச்சை அங்கே இருக்குது, அதுக்கு தான் அங்கே போய்க்கிருக்காங்க. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க, பிடிக்காதுங்க எப்பயும் போல் லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல உங்களை சந்திப்போமா. நாங்கள் மேட்செல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். ரொம்ப லேட்டாக போச்சு. தண்ணியை குடிச்சிக்க வேண்டியது. நல்லா குளு குளுன்னு கூலிங்கான தண்ணிங்க, இன்னும் குளு குளுன்னு தான் இருக்குது. சரி நாங்கள் அங்கே கிளம்புறோம். ஓகேவா? சரி வாங்க போவோம். பூச்சை முடியா வா, ஓடி ஓடி ஓடியா போவோம் போவோம்.